ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முத்தாரம்மன் வந்து எதற்கு இந்த பிறப்பு எடுத்தாங்க, kulasaiக்கு முத்தாரம்மன் எப்படி வந்தாங்க, kulasai கோயில் யாரால கட்டப்பட்டது, தசரா விழா ஏன் கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் விவரமாக பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து முத்தாரம்மனுடைய பிறப்பு கதையை பற்றி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு நாகராஜாவும் நாகராணியும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லை. நாகராணிக்கு வயது 40. தனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற போது ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வளர்த்த ஆடு மாடு கோழி எல்லாமே மலடாக தான் இருந்துச்சு. அப்போ வந்து நாகராஜா கிட்ட நாகராணி கேட்குறாங்க, எனக்கு ஏன் குழந்தை இல்லைன்னு வாக்குவாதம் பண்ணும்போது, குழந்தை குழந்தைன்னு அழாத, உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தை, நமக்கு எதுக்கு வீணா தொல்லை அப்படின்ட்டு நாகராஜா சொல்லிட்டு போயிடுவாரு. உடனே நாகராணி வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருக்க, சிவபெருமானும் 8 அமுத உருண்டைகளை கொடுத்து தீர்த்த தண்ணியும் கொடுத்து, இதை வந்து சாப்பிடு, உனக்கு வந்து குழந்தை பிறக்கும், 8 முட்டைகளை இடுவாய், 8 முட்டையிலேருந்து உனக்கு 8 குழந்தைகள் பிறக்கும்னு சொல்லி அமுத உருண்டைகளை கொடுத்து தீர்த்த தண்ணியும் கொடுப்பாரு. அதே மாதிரி அந்த நாகராணியும் 8 அமுத உருண்டைகளை தின்னு தீர்த்த தண்ணியை குடிச்சிட்டு 8 முட்டைகளை இடுவாங்க. அது அடகாத்து வருவாங்க. நாகராணி அடகாத்து வரும் வேளையில ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை விடிய காலம் 5 மணிக்கு ஒவ்வொரு முட்டையிலேருந்து ஒவ்வொரு அம்மன் வந்து பிறப்பாங்க. முதலாவது முட்டையில முத்தாரம்மனும், ரெண்டாவது முட்டையில உச்சினி மகாளி, மூணாவது முப்படாதி, திருவேங்கடர் செல்வி, மாரியம்மன், துர்க்கையம்மன், பத்திரகாளி, அட்டகாளி அப்படின்னு சொல்லிட்டு 8 அம்மன் வந்து பிறப்பாங்க. 8 பேரும் வீரப்பல் விரிசடையோடு பிறந்திருப்பாங்க. அவங்க எங்களை ஏன் இப்படி படைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட போய் சண்டை போடுவாங்க. இவ்வளவு அசிங்கமா எங்களை படைச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த பூலோகத்துல எங்களை யார் திருமணம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் பண்ணும்போது, நான் உங்களை வந்து படைத்ததன் காரணம் என்ன அப்படின்னா, மகிஷாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை வதம் பண்ணுவதற்காக தான் உங்களை படைச்சிருக்கேன். அவனை வதம் பண்ணிட்டு வாங்க, உங்களை நான் 8 பேரையும் திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மகிஷாசுரனை வதம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் சிவபெருமான் வந்து அவங்க 8 பேரையும் திருமணம் பண்ணாம ஏமாத்திட்டு தன முத்துக்களை வந்து கையில கொடுத்து முத்து வரத்தை முத்தாரம்மன் கையில கொடுப்பாரு. தனக்கு திருமணம் பண்ணாம ஏமாற்றிய கோபத்தில் முத்துக்களை சிவபெருமான் முகத்துல தூக்கி வீசி எரிஞ்சதால் சிவபெருமானுக்கு அம்மை நோய் போட்டுரும். முத்துக்களை வாரி வழங்கும் வரத்தை பெற்றதால் முத்தாரம்மனுக்கு முத்தாரம்மன் பெயர் வந்துச்சு. ஓகேங்களா? அடுத்து வந்து முத்தாரம்மன் சிலை எப்படி செதுக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம கன்னியாகுமரியில சிற்பி சுப்பையா அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர்கிட்ட ஒரு நாள் கனவுல வந்து சிவபெருமான் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒனி இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் வெகு தொலைவுல ஆண் பெண் கற்களின் சங்கமமான ஒரு பாறை இருக்கு. அதுல வந்து நீ முத்தாரம்மனும் நம்ம சிவபெருமானும் இருக்கிற மாதிரி ஒரு சிலையை வந்து செதுக்கு, அதை செதுக்கி நீ ரெடி பண்ணி வை அப்படின்ட்டு கனவுல சொன்ன மாதிரியே சுப்பையாவும் கற்களை அந்த கல்லுல வந்து முத்தாரம்மன் சிலையை செதுக்கி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா, kulasaiயில ஐயாத்துரை கனவுல போயிட்டு முத்தாரம்மன் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்படி கன்னியாகுமரியில சிற்பி சுப்பையா வந்து இப்படி சிலையை செதுக்கி வச்சிருப்பாரு, அவர்கிட்ட இருந்து நீ வாங்கிட்டு வந்து kulasai கோயில்ல வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு முத்தாரம்மன் வந்து நம்ம ஐயாத்துரை கனவுல வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஐயாத்துரை வந்து 1935ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சுப்பையாட்ட போய் அந்த சிலையை வாங்கி நம்ம kulasai கோயிலில் கொண்டு வைக்கப்பட்டது. ஓகேங்களா? இப்போ வந்து kulasai கோயில் எப்படி கட்டப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கலாம். குலசேகரன் அப்படிங்கிற மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கேரளாவை கைப்பற்றுவதற்காக திருவனந்தபுரம் மன்னன்ட்ட வந்து போரிட்டு தோத்து போயிடுவாரு. அவர் தோத்து போயிட்டு வர்ற வழியில மிகுந்த களைப்பா இருந்ததுனால தூங்கிடுவாரு. முத்தாரம்மன் அவங்க கனவுல போயிட்டு, நீ தூங்கி உன் நாட்டின் பெருமையை கெடுக்காத, நீ வந்து மறுபடியும் போரிட்டு வெற்றியை காண்பாயின்னு சொல்லி முத்தாரம்மன் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி போரிட்டு வெற்றியை பெற்றுவாரு. அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக குலசேகரம் பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட கோயில், அதனாலதான் குலசேகரன் அந்த பெயரை வந்து குலசேகரப்பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் வந்து வந்தது. சரிங்களா? இப்ப அடுத்து என்ன அப்படின்னா, கொலு தசரா வந்து எதுக்கு கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு வந்து 9 ராத்திரி நவராத்திரி அப்படிம்பாங்க. 9 நாட்களும் வந்து மகிடாசுரன் வந்து ஒரு அரக்கன். அவன் எப்படி பிறந்தான் அப்படின்னா, அகத்திய முனிவர் வந்து விட்ட சாபத்தின் விளைவாக தான் மகிடாசுரன் வந்து பிறக்கப்பட்டான். ஓகேங்களா? அகத்தியர் முனிவர் அகிலத்தையும் ஆளும் வரங்களை பெற்றவர். அவர் வந்து கைலாத்துல இருந்து தென் தமிழகத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்கும்போது இங்க இருந்து ஒரு முனிவர் வந்து என்ன பண்றாரு, அகத்தியரை பார்த்து கிண்டல் பண்ற போது அகத்தியர் வந்து ஒரு சாபம் விடுறாரு. உனக்கு வந்து நீ வந்து எருமத்தலையுடனும் மனித உடலுடனும் பிறப்பாய் அப்படின்னு ஒரு சாபம் விட்டுருந்தாரு. அந்த சாபத்தின் விளைவாகத்தான் யாரு பிறக்கிறா, நம்ம மகிடாசுரன் பிறக்கிறாரு. அவர் வந்து நம்ம சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருக்கிறாரு. 1000 வருடங்கள் வந்து தவம் இருந்து யாரை நோக்கினா பிரம்மாவை நோக்கி கடுமையான தவம் இருந்து பிரம்மாவை நோக்கி ஒரு வரத்தை வாங்கிறாரு. என்ன வரம் அப்படின்னா, தனக்கு வந்து இந்த உலகத்தில் உள்ள உயிர்களால நமக்கு வந்து எனக்கு வந்து உயிரிழப்பு என்பது ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வரத்தை வாங்கிடுவாரு. ஆனால் வந்து பிரம்மா வந்து ஒண்ணு சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னா, மனித உடலிலிருந்து பிறக்காத ஒரு பெண் நாள் உனக்கு வந்து அழிவு உண்டு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. தனக்கு வந்து வரம் கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மகிடாசுரன் அது வந்து காது கொடுத்து கூட கேட்க மாட்டாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இந்த வரத்தை வாங்கிட்டு வந்ததுனால தனக்கு வந்து தலக்கணமும் கௌரவமும் அதிகமா வந்ததுனால தேவர்களை எல்லாத்தையுமே கஷ்டப்படுத்த ஆரம்பிக்காரு. ஆரம்பிக்கும் போது ஒரு 3 சக்திகளும் சேர்ந்து ஒரே சக்தியா மாறுது. அதுதான் முத்தாரம்மன் சக்தியை எடுத்து மகிடாசுரனை வந்து வதம் பண்றாங்க. 9 நாளும் வதம் பண்ணிட்டு தோத்து போயிருவாங்க. திருப்பி வந்து ஒரு பெண் நீ வந்து என்ன எப்படி வதம் பண்ண முடியும்னு மகிடாசுரன் கேலி பேச முத்தாரம்மன் அட்டகாளி 8 பேராகவும் காளி அவதாரம் எடுத்து மகிடாசுரனை வதம் பண்றாங்க. இதுதான் அந்த தசரா திருவிழா. 10 நாளும் முத்தாரம்மன் வந்து மகிடாசுரன்ட்ட போர் புரிஞ்சு வெற்றி கண்ட கதை.